ஆழத்திலிருந்து சபை நடுவில் தெரிவிக்கிறீர்களோ அத்தனை பேர் இப்பொழுது கையை உசத்தும்படி கர்த்தருடைய சமூகத்திலே நான் கேட்டுக்கொள்கிறேன். கையை உசத்து வரலையா சொல்லுங்க, நான் ஊழியம் செய்ய விரும்புகிறேன் என்று சொல்லுங்க. சொல்லுங்க, யாரும் சந்தேகப்படாதீங்க, தைரியமா தூக்குங்க. பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, வாலிபர்களாக இருந்தாலும் சரி, தைரியமா தூக்குங்க. ஆண்டவருக்கு யாரெல்லாம் ஊழியம் செய்ய விரும்புறீங்க? ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. அப்ப நிறைய பேர் இருக்கிறீங்க. நீங்க இந்த ஊழியத்துல இணைந்து நீங்க ஊழியம் செய்கிறவர்களாக மாறுங்க. ஊழியம் செய்யுங்க. இங்க ஒரு வாலிப சகோதரன் ஆண்டவருடைய சமூகத்துல கை தூக்குற ஆண்டவரோட ஊழியக்காரனா பயன்படுத்துவார். மறுநாள் இங்க இருக்கிறவங்க கை தூக்குறீங்க. ஆண்டவர் உங்களுக்கு என்ன ஊழியம் தருகிறாரோ அந்த ஊழியத்தை செய்ய முதன்மையானவர்களாக கர்த்தர் மாற்றுவார். கரங்களை தட்டி சொல்லுங்க. ஊழியம் செய்யாம முதன்மையானவர்களாக நீங்க மாற முடியாது. கரங்களை தட்டி சொல்லுங்க அல்லேலூயா சொல்லணும். அல்லேலூயா சொல்லி கர்த்தரை மகிமைப்படுத்தணும். மகிமைப்படுத்திக் கொண்டே இருக்கணும். அபிஷேகத்துல நிரம்பிக் கொண்டே இருக்கணும். ஆவியில நிரம்பி அந்நிய பாஷை பேசுங்க ஒரு நிமிடம். லபா ரபா சாந்துலா. ஆண்டவரே, இந்த ஊழியம் செய்கிறதற்கு அர்ப்பணித்த கையை உசத்தி ஜெபிக்கிற இந்த பிள்ளைகளை பயன்படுத்துவீராக. உங்களுடைய கிருபை வரங்களை கொடுங்க, வல்லமையை கொடுத்து இந்த சபையிலே ஊழியம் செய்ய வைங்க, ஆத்துமாக்களை ஆதாயம் செய்ய வைங்க. தைரியமா புறஜாதிகளுக்கு சுவிசேஷம் அறிவித்து, இயேசுவை அறிவித்து, ஜீவ தேவனை அறிவித்து இந்த சபையை ஆத்துமாதாயம் செய்கிற பிள்ளைகளாக, ஊழியம் செய்கிற பிள்ளைகளாக நிலைத்திருக்கணும். கர்த்தர் இவர்களை சபையிலே முதன்மையானவர்களாக மாற்றுவீராக. அல்லேலூயா. கரங்களை தட்டி அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களிலே ஒருவன் பாருங்கள் முதன்மையானவனாக இருக்க விரும்பினால் அவன் உங்களிலே ஊழியக்காரனாக இருக்க கடவன். அல்லேலூயா. நம்ம எல்லாருக்கும் முதன்மையானவனாக இருக்க வேண்டும் என்று ஆசை இருக்கிறது, வாஞ்சை இருக்கிறது, விருப்பம் இருக்கிறது. ஆனால் கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறதற்கு மட்டும் விருப்பம் இல்லை. கர்த்தருக்கு ஊழியம் செய்யாம நீங்க முதன்மையான ஸ்தானத்துல வர முடியாது. கரங்களை தட்டி சொல்லுங்க அல்லேலூயா. கரங்களை அசைத்து அல்லேலூயா சொல்லுங்க. நீங்க ஊழியக்காரர்களாக மாறுங்க, ஊழியம் செய்யுங்க. கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறார், உங்களை தாங்கி நடத்துகிற ஊழியக்காரர் கொடுக்கிறார். அத்தனை ஊழிய பணியை செய்யுங்க. ஆண்டவர் உங்களை தேசத்திலும் குடும்பத்திலும் சமுதாயத்திலும் முதன்மையாய் மாற்றிக் கொண்டிருப்பார். அல்லேலூயா. அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. கீழே வாசிங்க.
அப்படியே மனுஷகுமாரனும்
அப்படியே மனுஷகுமாரனும்
ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக
ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்க வந்தார்.
தம்முடைய ஜீவனை கொடுக்கும் வந்தார்.
அல்லேலூயா. அப்படியே மனுஷகுமாரன் நல்லா பார்த்துக் கொள்ளுங்க, ஊழியம் கொள்ளும்படி வரல. எனக்கு யாராவது ஊழியம் செய்யட்டும் ஊழியம் கொள்ள வரல. அவர் ஊழியம் செய்ய வந்தார், ஊழியம் செய்ய வந்தார். ஆண்டவர் ஊழியம் செய்ய மட்டுமல்ல, அநேகரை கொடுத்து மீட்கும் பொருட்டு தம்முடைய ஜீவனை கொடுக்க வந்தார். கரங்களை தட்டி அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. அதுதான் பொருள், அதுதான் பொருள். அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்க வந்தார். அப்ப கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் அநேகரை ரட்சிப்புக்குள்ளாக நடத்துகிறதற்கு, அநேகரை தேவனுடைய ராஜ்யத்துக்கு நேராக வழி நடத்துகிறதற்கு உங்கள் ஜீவனையும் பாராமல் உழைக்கணும், பிரயாசப்படணும், ஆண்டவருக்கு ஊழியம் செய்யணும், ஆத்துமாக்களை ஆதாயம் செய்யணும். அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. கரங்களை தட்டி அல்லேலூயா சொல்லுங்க. இவ்வளவு மக்கள் இருக்கிறீங்க, உங்க சத்தம் இன்னும் பரலோகத்துக்கு வரல. சத்தமா கரங்களை தட்டி அல்லேலூயா. ஆண்டவர் யார்? ஆண்டவர் யார்? இயேசு யார்? எல்லாவற்றையும் சிருஷ்டித்தவர். நீங்கள் பார்க்கிறவைகளும் நீங்கள் பார்க்க கூடாதவைகளும் ஒளிப்பிடத்தில் இருக்கிறவைகளும் மறைந்திருக்கிறவைகளும் எல்லாம் அவராலே சிருஷ்டிக்கப்பட்டது. எல்லாம் அவருக்காகவும் அவருக்கென்றே சிருஷ்டிக்கப்பட்டதாக இருக்கிறது. இவ்வளவு பயங்கரமான ஆண்டவர் பூமியில வந்து மனித கோலமாக வாழ்ந்து ஆண்டவர் நம்மையெல்லாம் மீட்கும்படிக்கு தம்முடைய ஜீவனையே கொடுத்தது உண்மையானால், மண்ணான மனிதர்கள் நீங்கள், மண்ணான மனுஷிகள் நீங்கள் ஆண்டவருக்கு ஊழியம் செய்ய மாட்டீர்களோ? சொல்லுங்கள் அல்லேலூயா, அல்லேலூயா. சத்தமே வரலையே, உங்க சத்தம் ஒண்ணும் வரல. அல்லேலூயா. இயேசுவின் நாமத்தினால் இவர்களுடைய வாயின் கட்டுகள் அறுக்கப்படுவதாக, கட்டுகள் அறுக்கப்படுவதாக, வாயிலிருந்து சத்தங்கள் புறப்படட்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. வானத்தையும் பூமியையும் படைத்த ஆண்டவர் ஊழியம் செய்யவும் தம்முடைய ஜீவனையும் கொடுக்க வந்தது உண்மையானால், நீங்கள் மண்ணான மனுஷர்களும் மண்ணான மனுஷர்களுமா இருக்கிற நீங்க அவருக்கு ஊழியம் செய்யணும். அல்லேலூயா. கரங்களை தட்டி அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. கரங்களை அசைத்து அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. ஊழியம் செய்கிறதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம், ஊழியம் செய்கிறதற்காக ஏற்படுத்தப்பட்டிருக்கிறோம், ஊழியக்காரர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகையால் சபை மக்களே, நீங்க எல்லாரும் ஆத்துமாதாயம் செய்யுங்க, கர்த்தருக்காக ஊழியம் செய்யுங்க, கர்த்தருக்காக பிரயாசப்படுங்க, கர்த்தருக்காக எதையும் சகிக்க ஆயத்தமாயிருங்க. அல்லேலூயா. அப்படி செயல்படுவீர்களானால் இந்த சபை வளரும், புதிய நிலங்களை வாங்குவீங்க, பெரிய சபையா கட்டி எழுப்புவீங்க, போதகருக்கு மிஷன் வீடை கட்டி எழுப்புவீங்க, நீங்க வந்து தங்கி இருக்கிறதற்கு வீடுகளை கட்டி எழுப்புவீங்க. சபையில எழுப்புதல் உருவாகும், தேசம் கர்த்தரை அறியும். அல்லேலூயா சொல்லுங்க. ஒருவன் கூட சபையில வந்து அல்லது சபைக்கு வருகிற சகோதரர்களை தூண்டிவிட்டு சத்தத்தை குறைச்சு வைங்கன்னு ஒருவன் கூட வாசிக்க மாட்டான். அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லா வாயும் அங்கிட்டு வரும் பொழுது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி துதியோடு புகழ்ச்சியோடு கர்த்தருடைய வாச ஸ்தலத்துக்குள்ளே பிரவேசித்து கர்த்தரை மகிமைப்படுத்திக் கொண்டே இருப்பார்கள். அல்லேலூயா. அதுக்கு நீங்க தான் செயல்படணும், நீங்க தான் உழைக்கணும், நீங்க தான் ஜெபிக்கணும், நீங்க தான் ஆத்துமாக்களை ஆதாயம் செய்யணும். கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் உங்களுக்காக ஜெபிப்பார்கள், உங்களுக்காக பிரசங்கம் பண்ணுவார்கள். அல்லேலூயா. பேதுருவினிடத்துல வந்து ஆதி அப்போஸ்தலர் நாட்களில சபை மக்கள் எல்லாரும் பாருங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் வைக்கிறாங்க. என்ன கம்ப்ளைண்ட் தெரியுமா? யூதர்களுக்கு எல்லாருக்கும் நல்ல முறையில் பந்தி விசாரணை நடக்கிறது, நாங்கள் கிரேக்கர்கள், எங்கள் விதவைகள் அன்றாடம் பந்தி விசாரணையிலே பாதிக்கப்படுகிறார்கள், ஆகையால் பந்தி விசாரணை செய்கிற நல்ல ஆட்களை எங்களுக்கு எழுப்பி தாரும் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பேதுருவினிடத்தில் வந்து முறையிடுறாங்க. அப்ப அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்லுகிறார், உங்களிலே விவேகமும் ஞானமும் விசுவாசமும் ஆவியும் நிறைந்த ஒரு சிலரை எழுப்பி நீங்கள் இந்த காரியத்தை ஒழுங்குபடுத்தி செயல்படுங்கள். நாங்களோ தேவனுடைய வார்த்தையை அறிவிக்கிறதிலும் தேவனுடைய பாதத்திலே தரித்திருந்து ஜெபிக்கிறதிலும் உறுதியாய் தரித்திருப்போம் என்று சொன்னார்கள். அல்லேலூயா. கரங்களை தட்டி அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. கரங்களை அசைத்து அல்லேலூயா சொல்லுங்க. அப்ப பந்தி விசாரணை செய்வது, பட்சபாதம் இல்லாமல் விசாரணை செய்வது, ஆத்துமாக்களை ஆதாயம் செய்வது, ஆத்துமாக்களிடத்தில் இயேசுவை பேசி சபையில் அழைத்துக் கொண்டு வருவது உங்க வேலை. ஊழியக்காரர்கள் உங்களுக்காக பிரசங்கம் பண்ணுவார்கள் கர்த்தருடைய வார்த்தையை, உங்களுக்காக இடைவிடாமல் ஜெபத்தில் உறுதியாய் தரித்திருப்பார்கள். அதை விட்டு ஊழியக்காரர்களுக்கு நீங்க வேற வேலை கொடுக்க கூடாது. கரங்களை தட்டி அல்லேலூயா சொல்லுங்கள். அல்லேலூயா. கரங்களை அசைத்து அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. மனுஷகுமாரன் ஊழியம் செய்யவும் தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார். அவர் நமக்கு ஊழியம் செய்யவும் அவருடைய ஜீவனை நமக்கு தருகிறதற்காக வந்து அவர் நமக்கு ஊழியம் செய்தார். நமக்காக அவர் ஜீவனை தந்தார். அந்த ஆண்டவருக்காக நீங்க என்ன செய்கிறீங்க? உங்க இருதயத்துல கேட்டு பாருங்க. என் இருதயமே, என் இருதயமே, என் ஆத்துமாவே, என் ஆத்துமாவே, எனக்காக வானத்தையும் பூமியை படைத்த ஆண்டவர் பூமியில வந்து தம்மை தாமே தாழ்த்தி ஊழியம் செய்தார், எனக்காக ஜீவனை தந்தார். அந்த ஆண்டவருக்காக நான் என்ன செய்கிறேன் என்று கேட்டு பாருங்க. உங்க ஆத்துமாட்ட ஒரு செகண்ட் நீங்க கேளுங்க, என்ன செய்கிற ஆத்துமா என்று கேளுங்க. தாவீது சொல்லுகிறான், என் ஆத்துமாவே நீ ஏன் திகைக்குகிறாய், கலங்குகிறாய்? அல்லேலூயா, அல்லேலூயா. நீ திகைக்காத, கலங்காத, உனக்கு ஜீவனாயிருக்கிற தேவன் உன்னோடு இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. தாவீது ஆத்துமாவை பார்த்து பேசி பேசி ஆத்துமாவிலே பலனடைந்தான். நீங்க ஆத்துமாவிலே பேசணும். சும்மா தேவனிடத்துல பேசுகிறது மட்டும் போதாது, தேவனிடத்துல எப்பொழுதும் பேசிக் கொண்டிருக்கணும். ஆத்துமாவிடத்துல கேள்வி கேட்கணும். அல்லேலூயா. நீ இயேசுவுக்காக என்ன செய்தார்? எனக்கு சண்டே ஆராதனையில் ஒரு 2 பேரையாவது நான் புதிய ரட்சிப்புக்குள்ளாக நடத்தினேனான்னு ஆத்துமாவிடத்துல கேட்டீங்களா? கேட்டு பாருங்க. ஆத்துமா சொல்லும், நீ இயேசு கிறிஸ்துவுக்கு லாயக்கு இல்லாத ஒரு டிக்கெட்டாகன்னு சொல்லும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஏன்னா வெறும் கையை வீசிட்டு 2 பேரை சபைக்கு அழைத்து வராம நீ மட்டும் இயேசுக்கு ஜீவன் பெற்று நான் மட்டும் பரலோகத்துக்கு போனா மகன் வந்திருக்கிற நிர்விசாரி. நீ பாருங்க, சுய பாருங்கள் ஆசீர்வாதங்களை பெற்று அனுபவிக்கிறதற்கு வந்திருக்கிற அப்படின்னு இருதயம் உங்களை கடிந்து கொள்ளும், உங்க ஆத்துமா உங்களை கடிந்து கொள்ளும். அல்லேலூயா, அல்லேலூயா. நாங்க பாஸ்டர்ஸ்கள் உங்களை கடிந்து கொள்ளுகிறது இல்ல, உங்க ஆத்துமாவே உங்களை கடிந்து கொள்ளும். அல்லேலூயா. அது உங்களை பார்த்து பேசும். உனக்காக ஜீவனையே தந்தாரே, உனக்காக ஊழியம் செய்தாரே, அந்த ஊழியத்தின் பலனை தானே நீ அனுபவிக்கிற, அவருக்காக நீ என்ன செய்கிறேன்னு கேட்கும். அல்லேலூயா. கேட்கும். ஆத்துமாவை பார்த்து பேசும். ஆனா உன் ஆத்துமா என்ன செத்து கிடக்கிறது, அது பேசாம செத்து கிடக்கிறது. நீ அதுக்கு கேள்வி கேட்காம இருக்கிற. அல்லேலூயா. கேட்டு பாரு, என் ஆத்துமாவே நான் ஆண்டவருக்காக எனக்கு என்ன செய்தார், என்ன செய்யணும்னு கேளு, ஆத்துமா பேசும். அல்லேலூயா, அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. கரங்களை தட்டி அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. தாவீது சொல்லுகிறான், மானானது நீரோடைய வாஞ்சித்து கதறுவது போல என் தேவனே என் ஆத்துமா உம்மையே வாஞ்சித்து கதறுகிறது. அல்லேலூயா. நம்முடைய நாவு மட்டும் கதறினா போராது, ஆத்துமா கதறணும், ஆத்துமா கதறணும், ஆத்துமா கதறணும். ஆத்துமா கதறினா தேசத்திலே எழுப்புதல் உண்டாகும், ஜனங்கள் சபையில வருவார்கள். கரங்களை தட்டி அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. கரங்களை அசைத்து அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. இன்னும் ஒரு வசனத்தை வாசிக்கலாம். 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை வாசிக்க. அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதின முதலாம் நிருபம் 5ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை வாசிங்க.
குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன்.
குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன், தேவனுடைய குமாரன் இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன்.
தேவனுடைய குமாரன் இல்லாத ஜீவன் இல்லாத.
அல்லேலூயா, அல்லேலூயா. குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன், தேவனுடைய குமாரன் இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன். அல்லேலூயா. குமாரன் என்று யாரை சொல்லுகிறது? ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை, நம்முடைய இரட்சகராக இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லுகிறது. இந்த இயேசு கிறிஸ்துவை உடையவர்கள் தான், இந்த இயேசு கிறிஸ்துவை சரீரத்தில் யாரெல்லாம் பெற்றிருக்கிறார்களோ அவர்கள் தான் ஜீவனை உடையவர்கள். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த இயேசு கிறிஸ்துவை பெறாதிருக்கிறவர்கள், இந்த இயேசு கிறிஸ்து வேண்டாம் என்று சொல்லுகிறவர்கள் செத்த பிரேதங்கள், அவர்கள் மரித்தோர்கள், மரித்தோருடைய தேசத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்கள், நித்திய அழிவுக்குட்பட்டவர்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. கடந்த நாள்ல பார்த்தீங்கன்னா நிலச்சரிவு வந்து நல்லா வாழ்ந்து கொண்டிருந்தவங்க, மனைவி பிள்ளைகள் குடும்பம் என்று சொல்லி சந்தோஷமா சமுதாயத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தவங்க, நிலச்சரிவு வந்து எல்லா மண்ணுக்குள்ளும் செடிக்குள்ளும் அமிழ்ந்து செத்து மடிந்து பிரேதமாக போனார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. காரணம் என்ன? ஜீவன் இல்லை அவர்களுக்குள்ள. ஆகையால் செத்து போனார்கள். பிரேதமாக தோண்டி பாருங்கள், தோண்டி எடுக்கிறார்கள் ராணுவ வீரர்கள். அப்படிதான் இயேசு இல்லைன்னா நீங்க பிரேதம், உங்களை மண்ணிலிருந்து தான் தோண்டி எடுக்கணும். கரங்களை தட்டலையா சொல்லுங்க. அல்லேலூயா. கரங்களை அசை தலையா சொல்லுங்க. அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து யாருக்குள்ள வாசம் பண்ணுகிறாரோ அவர்கள் தான் ஜீவன் உள்ளவர்கள். அல்லேலூயா. குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன். தேவனுடைய குமாரன் இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன். உங்களுக்கு பரிசோதித்து பாருங்க, தேவனுடைய குமாரனாகிய இயேசு எனக்குள்ளே வந்திருக்கிறாரா, எனக்குள்ளே வாசம் பண்ணுகிறாரா? அப்படி வாசம் பண்ணுவாரானால் நான் ஜீவனை பெற்று இயேசுவோடு வாழுகிறேன். ஒருவேளை இயேசு எனக்குள்ளே வரவில்லை என்றால் நான் ஜீவன் இல்லாதவனாக, நான் ஜீவன் இல்லாதவளாக வாழுகிறேன். ஆகையால் இயேசுவை எனக்கு வாரும், இயேசுவை என்னை நிரப்பும், எனக்குள்ள ஜீவனை தாரும் என்று இன்றைக்கு நீங்க கேட்டு பெற்றுக்கொள்ள போறீங்க. கரங்களை தட்டி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. கேட்கிறவர்களுக்கு தான் தருவார். சும்மா சபையில வந்திருந்து என்ன பிரசங்கி பேசுகிறான், வேடிக்கை பார்ப்போம், என்ன ஜெபிக்கிறான், அப்படியும் வேடிக்கை பார்ப்போம் என்று சொல்லி கண்களை திறந்து வைத்துக் கொண்டிருந்தா, வாயை பூட்டி வைத்துக் கொண்டிருந்தா ஒண்ணு நீங்க பெற்றுக்கொள்ள முடியாது. அல்லேலூயா. ஆண்டவர் சொன்னால் ஒரு வாயை விரிவாக தர அதை நிரப்புவேன். அல்லேலூயா. வாயை விரிவாக திறந்தால் நிரப்புவார். ஆவியானவர் வருவார். இயேசு கிறிஸ்து ஜீவனை தந்து உங்களை வாழ வைப்பார். அல்லேலூயா. கரங்களை தட்டி சொல்லுங்க அல்லேலூயா. கரங்களை அசைத்து அல்லேலூயா சொல்லுங்க. குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன். குமாரன் தேவ குமாரன் இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன். அப்ப தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்தில் எத்தனை கோடி மக்கள் இயேசு கிறிஸ்துவை இன்னும் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளாமல், இயேசு கிறிஸ்துவை அறியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் எல்லாரும் ஜீவனற்றவர்களாக இருந்து பாவத்தை, அநியாயத்தை, அக்கிரமத்தை செய்து செத்து மடிந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் நடுவில் வாழ்கிற நம்மை தான் ஆண்டவர் தேடி வந்து தம்முடைய அன்பின் கரங்களினால் அரவணைத்து நம்மை முத்தமிட்டு அவருடைய செட்டை மறைவிலே வைத்து வாழ வைக்கிறார். அவருடைய ஜீவனை நமக்குள்ளே வைத்து நம்மை போஷித்து பராமரித்து காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார். இந்த நல்ல பாக்கியத்தை பெற்ற நாம் கரங்களை தட்டி காத்திருக்கும் மூன்று அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னும் ஒரு வசனத்தை வாசிங்க. அப்போஸ்தலனாகிய பவுல் கொலோசியருக்கு எழுதின நிருபம் 3ஆம் அதிகாரம் 2, 3, 4 வசனத்தை வாசிக்கலாம்.
பூமியில் உள்ளவைகளை அல்ல,
பூமியில் உள்ளவைகளை அல்ல,
மேலானவைகளையே நாடுங்கள்.
மேலானவைகளையே நாடுங்கள்.
ஏனென்றால்
ஏனென்றால் நீங்கள் மரித்தீர்கள், உங்கள் ஜீவன் கிறிஸ்துவுடனே தேவனுக்குள் மறைந்திருக்கிறது.
நீங்கள் மரித்தீர்கள், உங்கள் ஜீவன் கிறிஸ்துவுடனே தேவனுக்குள் மறைந்திருக்கிறது.
அந்த இடத்துல நில்லுங்க, அடுத்து தொடர்ந்து வாசிக்கலாம். இங்கே ஆண்டவர் பாருங்கள் அருமையாக சொல்லுகிறார். அப்போஸ்தலனாகிய பவுலை கொண்டு ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார், பூமியில் உள்ளவைகளை அல்ல, மேலானவைகளை நாடுங்கள். அல்லேலூயா. பூமியில் உள்ளவைகள் எல்லாம் அழிந்து போகிறவைகள், மேலானவைகள் எல்லாம் ஜீவனுக்குரியவைகள். கரங்களை தட்டனையில சொல்லுங்க. அல்லேலூயா.